ஹலோ வீவர்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Recurring decimal end with 7, அதாவது 7இல் முடியும் தொடர் தசம எண்களை பத்தி விரிவா பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோல 9 அண்ட் 3ல முடிகிற மாதிரி தொடர் தசம எண்கள் பார்த்துருப்போம். இந்த வீடியோல 7. இப்போ உதாரணத்துக்கு 1 டிவைட் பை 17 அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இதோடைய வேல்யூ என்ன? சரிங்களா? ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் பார்த்த அதே கான்செப்ட் தான். என்னுடைய கடைசி நம்பர் 9ஆ முடிகிற மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டா எனக்கு இந்த தொடர் தசம எண்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமாயிரும். அப்போ இந்த கடைசி நம்பரை நான் 9ஆ மாத்தணும்னா என்ன பண்ணணும்? என்னுடைய கொடுத்துருக்கிற நம்பரை ஏழால மேலையும் கீழே மல்டிப்ளை பண்ணிடணும். ஏன்னா 7 7 49. ஸோ அதுதான் வந்து மீனிங். அப்போ மேலே 7 டிவைட் பை 7 7 49, மீதி 4. அப்போ இதை ஆட் பண்ணா 19. ஸோ இதை நான் அப்ராக்சிமேட்டாக எப்படி எடுக்கலாம்னா 7 டிவைட் பை 120ன்னு எடுக்கலாம். So it is approximately taken as 0.7 divided by 12 அப்படின்னு என்னால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ 0.7 12ஆல வகுப்படாது. ஸோ ஒரு பூஜ்ஜியமாக ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ அந்த 7 இங்கே முன்னாடி போட்டுக்கிறேன், மீதி இருக்கிறது. இப்போ 70, இதை நான் 12ஆல அடிக்கணும். எனக்கு தெரியும் ஐ 12 60. இப்போ மீதி எவ்வளோ இருக்கு? 10 இருக்கு. சரிங்களா? இப்போ 105. ஸோ எனக்கு தெரியும் 8 12 96. சரிங்களா? இப்போ 96, 105ல 96 போச்சுன்னா மீதி வந்து 9. இப்போ எவ்வளோ இருக்கு? 98. அகைன் 8 12 96, மீதி எவ்வளோ இருக்கு? 2 இருக்கு. அப்போ 2. And we know that 2 12 24, மீதி 4 42. அகைன் 3 12 36. சரிங்களா? வைஸ் வெர்சா போயிட்டே இருக்கும். அப்போ தேர்ஃபோர் 1/17 இதோடைய வேல்யூ வந்து பார்த்தோம்னா 0.058823. இதுதான் இதோடைய கரஸ்பாண்டிங் வேல்யூ. இப்போ கேல்குலேட்டர் நம்மளோட ஆன்சரை பார்த்தீங்கன்னா 1/17 which is equal to 0.058823 and so on போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சது கரெக்ட். ஸோ இதே மாதிரி 7ல முடிக்கக்கூடிய மற்ற எண்களுக்கான தொடர் தசம எண்கள் என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ 1 டிவைட் பை 7 இதோடைய வேல்யூ என்ன? So it is very simple. It is replaced by 1 by 7 into 7. இப்போ 7 divide by 49. So it is approximate equal to 7 divided by 50 which is equal to 0.7 divided by 5. இப்போ 7 5ஆல டிவைட் ஆகும். அப்போ 0 புள்ளி ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி வந்து எவ்வளோ? 2. அப்போ 21. சரிங்களா? 4 5 20, மீதி 1, அப்போ 14. 2 5 10, மீதி 4. இப்போ 42 இருக்கு. அப்போ 42 5ஆல அடிச்சோம்னா 8 40ன்னு வரும். அப்போ மீதி 2, அப்போ 28. சரிங்களா? ஐயஞ்சு 25, மீதி 3, இப்போ 35 இருக்கு, 7 0, இந்த மாதிரி எனக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்போ தேர்ஃபோர் 1 பை 7ஓட வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா 0.172857 and so. So இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ கேல்குலேட்டரில் பார்த்தீங்கன்னா 1 பை டிவைட் பை 7 வந்து 0.142857 இந்த வேல்யூக்கு ஈக்குவலாக வருது. ஸோ நம்ம கண்டுபிடிச்சது வந்து கரெக்டான answer. I hope this is very well clear. So நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலவெண்ட்டான ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்குள்ள இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அங்கே அப்ளிகபிள் ஆகும். சரிங்களா? Thank you.